வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விடாமுயற்சி தான் விசுபுரோவ வெற்றி என்ற ஒரு கருத்தை மையமாக வச்சுட்டு உழைச்சிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி பலன் என்ன நன்மைகளை கொடுக்க போகும் அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் ஒரு அற்புதமான பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. இந்த சனி பகவான் இப்போ கும்பராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிச்சுட்டு வராரு. இவர் வந்து அடுத்த வருஷம் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. இந்த நிலையில் கும்பராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு வக்கர பெயர்ச்சி அடைய போகிறாரு. இதன் காரணமாக எந்தெந்த ராசிகளுக்கு நல்லா இருக்குது, கும்பராசிக்கு எப்படி இருக்குது, என்ன ஒரு அற்புதமான பலனை கொடுக்குறாருன்னு நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய கும்பராசி நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து அப்படியே அந்த பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஒரு ஆதரவு கொடுங்க. நண்பர்களே, ஜோதிடத்தில் ஒரு ராசியில் அதிக காலம் சென்றிருக்கக்கூடிய கிரகம்னு பார்த்தா சனி பகவானுடைய கிரகம். அவர் தற்போது தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பெற்று அங்கே சஞ்சரிச்சுட்டு வராரு. இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து வரும் அவர் வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பின்னோக்கிய நகரம் வந்து தொடங்கிருக்கிறார். இதனால் தொழில் வியாபாரத்தில் அதிகம் சம்பாதிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலுமே ரெண்டரை வருஷம் தங்கி பன்னெண்டு ராசிகளுக்கும் வந்து பலனை கொடுக்கக்கூடியவர். இந்த நிலையில் அவர் இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் சில முறை வந்து வக்கர பயிற்சி மீண்டும் நேராக போகிறது, பின்னோக்கி போகிறது, இந்த மாதிரியான இயக்கத்தை மேற்கொள்வார். இப்போ கும்பராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் இவர் ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து வக்கர பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பின்னோக்கி நகர்வு ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. தொடர்ந்து அக்டோபர் அஞ்சாம் தேதியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து சதய நட்சத்திரத்துக்கு வராரு. அதுக்கப்புறமா நவம்பர் பதினஞ்சாம் தேதி மீண்டும் நேராக பயணிக்கிறாரு சனி பகவான். சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கக்கூடிய இந்த இரண்டரை மாத காலத்தில் என்ன நன்மைகள் கும்பராசி நண்பர்களுக்கு வருது அப்படின்னு நாம் பார்க்கலாங்க. அடுத்த ஒரு வருஷம் உங்கள் வாழ்க்கையில் சனி பகவான் என்னவெல்லாம் செய்ய போறாருன்னு பார்க்கலாம். இந்த வருஷம் இந்த சனி வக்கர பெயர்ச்சிக்கு அப்புறம் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அப்பா மகனுக்கு இடையில ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு, சொத்து சம்பந்தமாக பூர்வீகம் சம்பந்தமாக ஏதாவது தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா அந்த உறவு முறை வந்து சீராகும், அந்த பிரச்சனைகளும் சால்வ் ஆகும். உங்களுடைய மகன் மற்றும் மகளுக்கு குடும்ப வாழ்க்கையில் அல்லது வாழ்க்கை சம்பந்தமாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். விவாகரத்து வரைக்கும் சென்ற உங்களுடைய மகன் மற்றும் மகளினுடைய பிரச்சனை அல்லது உங்களோட பிரச்சனை இது எல்லாமே வந்து சால்வ் ஆகி மீண்டும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட காலமாக பேசாமல் இருந்த சொந்தங்கள் பேசக்கூடிய காலமாகவும் இந்த வக்கர பெயர்ச்சி இருக்குங்க. கடந்த ஒரு வருட காலமாக உங்களுக்கு எதுவுமே சிறப்பாக இல்லை அப்படின்னாலுமே இந்த வருஷம் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. தேவையில்லாமல் யார்கிட்டையும் சண்டை போடாதீங்க, யார்கிட்டையும் கோபம் காட்டாதீங்க, யார் பெரியவங்க அப்படிங்கிற அந்த ஈகோவை எங்கேயும் காட்ட வேண்டாங்க. உங்கள் குணமே வந்து டக்குன்னு உள்ளது உள்ளபடி பேசக்கூடிய குணம் அப்படிங்கிறனால அதை கூட கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும். எவ்வளோதான் நாம் நேர்மையாக இருந்தாலுமே சில பேர்த்துக்கு அது வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் யோசிச்சு பேசுங்க. உங்களுடைய உண்மையான குணம் நல்ல குணமாக இருந்தாலுமே அடுத்தவங்களுக்கு தவறாக தெரியக்கூடிய காலமே இருக்கும். ஸோ பார்த்துக்குங்க.
பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா சுப செலவாக மாற்றுங்க. சுப செலவுனா வீடு கட்டுறது, நிலம் வாங்கி போடுறது, இதெல்லாமே நீங்கள் செய்யலாம். ஆனால் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்கு அதன் மூலமாக செலவும் வரும். அதை வந்து சுப செலவாக மாற்றுறது அப்படிங்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம் தான். அதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணிக்க போகிறீங்கன்னு நீங்கள் ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. எங்கும் எதிலும் கவனமாக இருக்கணும். எப்போதுமே கவனம் அப்படிங்கிற ஒரு காலம் இந்த காலம் இருக்கும். உடல் ரீதியாகவும் சரி, நீங்கள் பணம் கையாளுறதும் சரி, உங்களுடைய தொழில் சொத்து பிரச்சனை இருந்தாலும் சரி, குடும்பம் சார்ந்து இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக இருக்கணும். பழைய குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய காலமாக இந்த காலம் அப்படி இருக்கிறனால இதை வந்து யூஸ் பண்ணிக்கங்க. ஏதாவது பெரிய பிரச்சனைகள் இருந்துச்சு, டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா அதை மறுபடியும் ஒரு நியாயம் பேசி நீங்கள் மறுபடியும் சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதான்னு பார்த்துக்குங்க. குடும்பத்தில் இருந்த பூர்வீகம் சம்பந்தமான அந்த சொத்து பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக சால்வ் ஆகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சாதகமான காலமாக இருக்கும். பெண்களுக்கு இது ரிஷபத்தில் இரண்டாம் வீட்டுக்கு சென்ற குரு பகவானுடைய நிலை பெண்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே பெண்களுக்கான வருடம் சாதகமான வருடமாக இருக்கிறனால உங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்பவுமே ஃபேவராக நடக்கும். ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் சேமிப்பு மற்றும் பிஸ்னஸை நீங்கள் எப்படி டெவலப் பண்ணுறேன்னு சொல்லி பார்த்துக்கலாம். மற்றபடிக்கு இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற மாதிரி தான் இருக்குது இந்த வக்கர பயிற்சி. இது நல்லா இருக்குதா நல்லா இல்லையாங்கிறத தாண்டி நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கிறீங்க. ஸோ அதனால் ரொம்பவுமே பாதுகாப்பாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்கக்கூடிய காலமாக இனி வரும் காலங்கள் இந்த ஒரு வருடமும் அப்படி தான் இருக்கும். அடுத்த குருப்பெயர்ச்சி அப்படிங்கிற வரைக்குமே அப்படி தான் இருக்கும். ஸோ பார்த்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த சனி வக்கர பெயர்ச்சியை இன்னும் சுபமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடுன்னு பார்த்தா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க, தவறாமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த மூன்று வழிபாடும் ஓரளவுக்கு அந்த தாக்கத்தை குறைத்து ஒரு நற்பலன்களை கொடுக்கறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மூணு வழிபாட்டையும் மறக்காமல் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. எந்த கோயிலுக்கு போய் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இதை பண்ணால் ஒரு பெரிய சக்ஸஸ் அப்படிங்கிறத எடுக்க முடியும் லைஃப்பில். பண்ணிட்டு வாங்க. பரிகாரம் அப்படிங்கிறது ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானம், உதவிகள் செய்கிறது பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகம் இல்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால கண்டிப்பாக அந்த உணவு தானம், உடை தானம், உதவிகள் இதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது வாழ்க்கை ஒரு சுபிட்சமான வாழ்க்கையாக மாறும். ஸோ பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு பொது பலன் தான். உங்களுக்கான வழிபாடு மற்றும் பரிகாரம், சனி வக்கர பெயர்ச்சியில் நடக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, திருமணம் பண்ணுறீங்க, இதுக்கு எல்லாமே உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கணும். தப்பில்லை, பார்த்துக்குங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இது எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கூடிய கும்பராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.